கர்த்தாவே, உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் நான்காம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு அவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை என்பதே. ஆண்டவர் இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார். அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான். அந்த மனுஷன் இயேசுவினிடத்தில் வந்து, தன்னுடைய மகன் மரண அவஸ்தையாயிருக்கிறான், அவனை குணமாக்கும்படிக்கு நீர் வரவேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகுகிறதற்கு முன்பே நீர் வரவேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன்னுடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ஆண்டவர் இயேசு சொன்னபடியே அவனுடைய மகன் குணமடைந்தான். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு சகலத்தையும் செய்ய சர்வ வல்லமை உள்ளவர். ஆனால் அற்புதத்தை பெறுவதற்கு நமக்கு விசுவாசம் வேண்டும். அதுவே மிகவும் முக்கியமானதாகும். அப்படியே இயேசு அவனுடைய மகனை போய் பார்க்கவில்லை. ஆனாலும் இயேசு சொன்ன வார்த்தையை கேட்டு அப்படியே அந்த வார்த்தையை விசுவாசித்து அவன் புறப்பட்டு போனான். அற்புதம் நடந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் கண்களால் பார்த்தால்தான் விசுவாசிக்கிறோம். இயேசு சொன்ன வார்த்தையை நாம் முழுமையாக விசுவாசிக்கும் போதுதான் நம்மால் தெய்வீக சுகத்தையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிக்க முடியும். ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை முழு மனதுடன் விசுவாசிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வார்த்தைகளை விசுவாசிக்கும்படியான பெலன் தாரும். விசுவாசத்தில் முன்னோக்கி செல்ல கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.